ישמח חתני בקהל אמוני, יישא ברכה מאת אמוני. ישמח חתני בקהל אמוני, יישא ברכה מאת אמוני.
Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். விடிஞ்சா பெருநா எங்கடா நாங்கள் சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்துட்டு எல்லாமே வாங்கினோம். ஆனால் மட்டன் வாங்க மறந்துட்டோம். அதனால் திரும்பியும் வெளில கிளம்பி வந்தோம். ஸோ அதிலிருந்து தான் இந்த vlog வந்து ஸ்டார்ட் ஆகுது. நேற்று முடிச்சிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த கன்டினியூட்டி எல்லாமே இந்த vlogல வரும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து எண்டு வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது எங்களோட பெருநாள் vlog. So எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி இருக்கும். ஒன்ஸ் அகெயின் ஜெரீரில் தான் இருக்கும். இங்கே வந்துட்டு நான் ஒயர்லெஸ் ஹெட்செட் வந்து கேட்டிருந்தேன். அது வந்து பார்த்துருந்தோம், ஆனால் எடுக்கலை, வீட்டுக்கு போயிட்டோம். திரும்பியும் ஒரு மெயின் அந்த ஹெட்செட் கேட்டிருந்தில்ல, அதை வாங்கி கொடுத்துட்றேன்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு பில் போட கவுண்டருக்கு போகும்போது பார்த்திங்கன்னா, இங்கே நான் ஒரு குரான் பார்த்தேன். மாஷா அல்லாஹ், என்ன ஒரு அழகு, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. அதுலேயுமே வந்துட்டு ஒரு 3 கலரில் வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து இந்த கலர் வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அதை கொஞ்சம் நேரம் எடுத்து அப்படி பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே நான் வந்து வச்சுருக்க குரான் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட்டரில் இருக்கும். ஸோ அது வந்துட்டு சகீம் குட்டிக்காக வாங்கின குரான் அது. ஸோ அதில் வந்துட்டு அரப் லெட்டர்லாம் வந்துட்டு ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இன்னுமே வந்து கொஞ்சம் தெளிவான குரான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்துட்டு நான் குரான் வாங்குவேன் இன்றைக்கி அப்படின்னு நான் நினைக்கல. இன்றைக்கி என் கணவர் வந்து எனக்கு வந்து குரான் வாங்கி கிஃப்டாக கொடுப்பாங்கன்னு நினைக்கல. ஆனால் இந்த குரான்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அப்படின்ட்டு தான் எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு இதில் உனக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து என்கிட்ட தான் குரான் இருக்கே, வீட்லேயும் இருக்குது, இங்கேயும் இருக்கே அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் இன்றைக்கி நான் உனக்கு பெருநாள் அன்னைக்கு வாங்கி தரேன் கிஃப்டாக, இதில் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எடுத்ததும் அந்த நல்ல டார்க் ரெட் கலர் மாதிரி இருக்கிற, அது மெரூனா ரெட்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்ராக்டிங்கான ஒரு கலர். எனக்கு அதை பார்க்குமே எடுக்கணும் அப்படின்ட்டு தோணுச்சு.
அதே மாதிரி நம்ம பேக்லேயும் வச்சுக்கலாம். அந்த சைஸில் இருந்துச்சு அந்த குரானும். ஆனால் லெட்டர்ஸ் எல்லாமே ரொம்ப தெளிவாக அழகாக இருந்ததுனால எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு அப்போ அதையே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோடய பெருநாள் கிஃப்ட் அப்படின்ட்டு அதுவுமே அந்த ஹெட்செட் கூடயே பார்த்திங்கன்னா வாங்கிட்டாங்க.
எக்ஸ்ட்ரா இன்னொரு பெருநாள்.
Thank you.
ஹாப்பியா இருக்கா? எஸ், ரொம்ப ஹாப்பியா?
ஹாப்பி ஆயிடுச்சு. குரான்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க பெருநாள் அன்னைக்கு.
ஹாப்பி ஆயிடுச்சு. ஆமா, இந்த குரான்ல இனிமே ஓத ஆரம்பிங்க. ஓகேவா?
இன்ஷா அல்லாஹ்.
ஜரீர் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஜரீரில் வந்து நாங்கள் மொபைல் வாங்கினாலும் சரி எது வாங்கினாலும் ஜரீரில் தான் வாங்குவோம். மாஷா அல்லாஹ் இங்கே எனக்கு குரான் இன்றைக்கி பெருநாள் அன்னைக்கு, நோன்பு பெருநாள் அன்னைக்கு வாங்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்கு. ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டேன். என்ன கிஃப்ட்டு கொடுத்துருந்தாலும் வந்து இதுக்கு நிகராகாது அப்படிங்கிற மாதிரி தான் என் மனநிலை இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. இந்த டைம் நாங்கள் வெளில கிளம்பி வருவோம், மட்டன் வாங்கணும் அப்படின்ட்டு தான் வந்தோம். பட் எங்களுக்கு ஜரீர் ரொம்ப பக்கம் அப்படிங்கிறனால சரி இங்கே வந்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். அந்த இடத்துல வந்து அல்லாஹ்வோட நாட்டம் இருந்திருக்கு போல இருக்கு. அந்த குரான் எனக்காகவே இருந்திருக்கு. நான் ஜஸ்ட்டு எடுத்து தான் பார்த்தேன். அவங்க வந்துட்டு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்துட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த பெருநாள் கிஃப்ட்டை என்னால் என் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. அப்படி ஒரு சிறப்பான கிஃப்டாக இருந்துச்சு. அண்ட் இந்த குரானில் நான் நிறைய ஓதணும் அப்படின்ட்டு நியத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து இது என்னோடய ஸ்பெஷல், என் லைஃப் லாங் ஸ்பெஷலான ஒரு குரான். குரான்னாலே ஸ்பெஷல் தான். அதுலேயும் வந்துட்டு நம்ம மனசுக்கு பிடிச்சவங்க நமக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சிறப்பான ஒரு குரான் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இந்த குரானில் நிறைய ஓதணும் அப்படின்ட்டு நியத்து வச்சுருக்கேன். ஸோ அல்லாவோட நாட்டம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வட்டலப்பெல்லாம் வச்சுட்டேன். உளுந்தெல்லாம் ஊற போட்டதுக்கப்புறம் நான் வந்துட்டு மெஹந்தி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்கேன். மெஹந்தியா இது ஹென்னாவா எனக்கே தெரியல, ஏதோ கிடைச்சதை வாங்கி வச்சிட்ருக்கேன். எனக்கு மருதாணி வைக்கிறதுல உள்ள இன்ட்ரெஸ்ட் வந்து இதில் கிடையாது. ஜஸ்ட் வந்துட்டு கை செவக்கணுமே அப்படிங்கிறதுக்காக எனக்கு என்ன தெரியுமோ அதை வந்து லைட்டாக வந்து அப்படியே ட்ரை பண்ணிகிட்ருந்தேன். எனக்கு வந்து முன்னாடி இதில் நிறைய ஆர்வம் இருந்துச்சு. அதாவது அந்த மேரேஜ் ஆன புதுசில் வந்துட்டு சகீம் குட்டிலாம் குழந்தையா இருக்கும்போது அப்போலாம் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சகில் பிறந்ததுக்கப்புறம் நம்ம யாருக்கு விட்டு விட போகிறோம், இதை வந்துட்டு நம்ம படித்து என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரி இதில் இன்ட்ரெஸ்ட்லாம் குறைஞ்சி போச்சு. ஒரு கைக்கு நான் ஒரு வழியாக வந்துட்டு எனக்கு எதோ வந்ததை வச்சு விட்டுட்டேன். இன்னொரு கைக்கு யார் விடுவா அப்படின்னு நான் ஏங்கி போய் உட்காந்துருக்கும் போது தான் நான் இருக்கேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் ஹப்பி வந்தாங்க.
Hard work pays off.
Designer என்னென்ன டிசைன் பண்ணுறாங்க பத்தியா? நீங்கள் ஒரு டிசைனர்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இது டிஷ்யூ வேணுமாலும்
I hope that will be not failed.
ஃபுல்லாக முடி.
இப்போ என் மனநிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா, இது போதும் எனக்கு, இது போதுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு கையை காமிச்சிட்டு உட்காந்துட்டேன். என் கை வந்து செகப்பாக ஆகுனா போதும் அப்படின்ட்டு அவங்க வந்துட்டு ரொம்பவே ட்ரை பண்ணி ஒரு பிக்சர் பார்த்து அதில் இருக்க மாதிரியே வரைய வந்து ரொம்ப ட்ரை பண்ணி ஓரளவுக்குன்னு இல்லை, ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் என்னோடய மனசுக்கு அது வந்துட்டு ரொம்ப நிறைவாக இருந்துச்சு. அவங்க வந்து என்னோடய இன்னொரு கையையும் வந்துட்டு ரெட்டிஷாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ட்ரை பண்ணது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. உடனே வந்துட்டு நான் இதை ஷேர் பண்ணவும் நேற்று வீடியோவில் அப்படி தான், ஓ புருஷன் மட்டும்தான் அப்படின்னு இல்லை, எல்லார் புருஷனும் அப்படி தான் வேறு கமெண்ட் போட வந்துட்டாங்க. அந்த மாதிரி இதுக்கும் வந்து கமெண்ட் போடாதீங்கம்மா. என்னை பிடிச்சவங்களுக்கு, என் ஃபேமிலியை பிடிச்சவங்களுக்கு நான் மனசார எங்கள் வீட்டில் நடக்கிற சில விஷயங்களை ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இது உங்கள் ஹஸ்பண்ட் பண்ணுறாங்க பண்ணலை அப்படின்னு நான் எதுவுமே இந்த இடத்துல சொல்ல வரல. எங்கள் வீட்டில் நடந்ததை நல்ல ஒரு சந்தோஷமான மெமரிஸை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அண்ட் ஒரு வழியாக ஸ்டார் எல்லாம் போட்டு அண்ட் வந்துட்டு லைன் எல்லாம் போட்டு கேப் வரைக்கும் போட்டு விட்டு ஃபுல்ஃபில்லாக முடிச்சிட்டாங்க, அல்ஹம்துலில்லா.
A few moments later.
Mehndi வச்சதுக்கப்புறம் ஒரு 1 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களாக குளிக்க வச்சு எல்லாரையும் ரெடி பண்ணி விட்டாச்சு. குட்டீஸ்க்கெல்லாமே நான் வந்துட்டு ட்ரெஸ் போட்டு விட்டுட்டேன். அண்ட் வந்துட்டு அந்த செயினும் பிரேஸ்லெட்டும் போட்டு விட்டேன். அதோடு பார்க்கும்போது அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க பசங்க. வேறு ஒன்றும் வந்து பண்ணி விட முடியாது, இது மட்டும்தான் செஞ்சு விட முடியும். அதனால இதை மட்டும் நான் மறக்காமல் போட்டு விட்டுருவேன். பார்க்குறதுக்குமே வந்துட்டு அன்னைக்கு கொஞ்சம் அழகாக யூனிக்காக தெரிவாங்க இல்லையா, அதனால ஃபைனலி வந்துட்டு வெறும் வயிறோட கிளம்பக்கூடாது இல்லையா, அதனால் வந்து காஃபி போட்டுட்டோம். நேரம் நிறைய இருந்துச்சு. நாங்கள் நைட் ஃபுல்லாக தூங்கவும் கிடையாது. இப்படியே முழிச்சிக்கிட்டே ஒரு ஒரு வேலையாக செஞ்சுட்டு அப்படியே மருதாணி விட்டுட்டு ஒவ்வொருத்தவங்களாக கிளப்பி விட்டுட்டு இப்படி தான் இருந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் ஏர்லியராகவே கிளம்பி நம்ம வந்துட்டு பள்ளியில் போயிட்டு வெயிட் பண்ணலாம், தொழுவு நேரத்துக்கு போகாமல் சீக்கிரமே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி கிளம்புனோம். அண்ட் காஃபியும் வந்துட்டு என் ஹபி போட்டாங்க. சரி காஃபி குடிச்சிட்டு அண்ட் வந்து குட்டீஸ்க்குமே பசி வந்துருச்சு. அவங்க வந்து கொஞ்சம் பன் அதெல்லாமே சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டு நல்லபடியாக பெருநாள் தொழுகை தொழுகணும் அப்படிங்கிற ஒரு நீயத்தோடையே பார்த்திங்கன்னா கிளம்பிக்கிட்டே இருந்தோம். நான் வந்து கிளம்பி புர்காலாம் போட்டேன். கிளம்பும் போது ஒழு எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி மட்டும் குடிச்சிட்டு இருந்தோம். உங்களோட பெருநாள் காலை வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாங்கள் விடிய விடியவே முழிச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ எப்படா போயிட்டு தொழுவோம் அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. கை வந்து நல்லாவே செவந்துருந்துச்சு. ஒரு மணி நேரம் தான் வச்சுருந்தேன். ரொம்ப அழகாக செவந்து வந்துருந்துச்சு. டிசைன்லாம் மேட்ரு கிடையாது, நல்லா செவந்துச்சா அப்படிங்கிறது தான் மேட்ராக இருந்துச்சு. நான் வந்துட்டு இடையில வந்து உங்களுக்கு காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குது, கை எப்படி இருக்குது அப்படின்ட்டு காமிக்கிறேன். அண்ட் நான் போட்ட மெஹந்தி டிசைனும் அண்ட் ஹப்பி வந்து எனக்கு போட்டு விட்டதும் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய டிசைன்லாம் வந்துட்டு நீங்கள் சொல்லலைனாலும் பரவாயில்ல, ஹப்பி போட்டு விட்டது மட்டும் எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து படிக்கும்போது ஹப்பி வந்துட்டு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, அதனால தான். அண்ட் வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சேர்ந்தாச்சு. எங்களுக்கு வர்றதுக்கே வந்து 20 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. இது வந்துட்டு பலத் பக்கம் இருக்கிற ஒரு பெரிய பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் வந்துட்டு இன்றைக்கி தொழுகை இருக்க போகுது. நாங்கள் யூஸ்வலாக பெருநா தொழுகை தொழுகிற பள்ளியில் இன்றைக்கி தொழுகைக்கு வரல, இது வந்து பெரிய பள்ளிக்கு வந்திருக்கோம். ரொம்ப விடியறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்தாச்சு. ஏன்னா போன டைம் வந்துட்டு நாங்கள் தொழுகைக்கு வரவும் டயத்துக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அந்த மாதிரி இந்த டைம் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முன்னேரத்துலேயே பார்த்திங்கன்னா கிளம்பி வந்துட்டோம். நாங்கள் வரும்போது சூரியனே இன்னும் உதயம் ஆகலை, இனி தான் உதயம் ஆகுவாங்க, நம்ம அதையும் பார்த்துடலாம். அண்ட் வந்துட்டு இப்போ தான் வந்து மக்களும் வந்துட்டுருக்காங்க தொழுகைக்கு. இந்த பள்ளியில் ஆண்கள் ஒரு பக்கம், பெண்கள் ஒரு பக்கம் அந்த மாதிரி தொழுகலாம். அதனால் வந்துட்டு நாங்களும் கொஞ்சம் நேரத்தோடையே வந்துட்டோம் இல்லையா, ரொம்பவே வந்துட்டு மனசுக்கு வந்து ஒரு அமைதியாக இருந்துச்சு. இன்றைக்கி வந்து சீக்கிரமே நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் ஒரு பக்கம் வந்துட்டு மனசுக்குள்ளே இருந்துச்சு. எங்கள் ஊரில் சிதம்பரத்துலலாம் வந்துட்டு கொத்துவா பள்ளின்னு சொல்லுவாங்க. அதாவது திடலில் வந்து தொழ வச்சுருப்பாங்க ஆண்களுக்கு, பெண்களுக்கு வந்து பள்ளிவாசலில் வச்சுருப்பாங்க. உங்கள் ஊரில் வந்துட்டு எங்கே வச்சாங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்துட்டு இப்போ பெரிய பள்ளிக்கு வந்துட்டோம். ஹப்பியும் பசங்களும் எனக்கு கொஞ்சம் முன்னாடி ஆண்கள் வரிசையில் வந்துட்டு அவங்க உட்காந்துருக்காங்க. எனக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஏஞ்சல் மாதிரி ஒரு குழந்தை ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எல்லா குழந்தைங்களும் பார்க்குறதுக்கு வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அந்த ட்ரெஸ்ஸிங்காக இருக்கட்டும், அவங்க தலையில் வச்சுருக்க அந்த போவாக இருக்கட்டும், மாஷா அல்லா மாஷா அல்லா ஒவ்வொரு குழந்தைங்கள பார்க்கும் போதும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் கூட ஷகில் குட்டிக்கிட்ட சொன்னேன், நான் வந்து சாக்லேட் வாங்கி பேஸ்கெட்டில் போட்டு தரேன், எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கூடையும் ஷேர் பண்ணுறியா அப்படின்ட்டு. அதெல்லாம் கேர்ள் பேபி தான் பண்ணுவாங்க, நான் பண்ண மாட்டேன், எனக்கு ஷையாக இருக்கும் அப்படின்ட்டான். ஆனால் இந்த குழந்தைங்கள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாருமே தலையில் இருக்க, நம்ம எப்படி நம்ம ஊர் பக்கம் வந்து தலையில் நிறைய பூ வச்சு விடுவோமோ அதே மாதிரி இங்கே வந்து பூ வச்சு விட மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி கேப்பு அண்ட் வந்துட்டு நிறையா ஹேர் பேண்ட்ஸு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எல்லாமே ரொம்ப அழகழகாக வச்சுருந்தாங்க.
மாஷா அல்லாஹ், பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நம்ம பெருநாளோட அந்த சூரிய உதயம் சன்னுமே ரைஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுவுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. மக்களும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. சூரியனும் ஒரு பக்கம் மேலே வந்துக்கிட்டே இருக்குது. இதோட பெருநாள் தொழுகையை நல்லபடியாக நாங்கள் வந்து இங்கே தொழுது முடித்தோம்.
A few moments later.
والإيمان. فهذه النعم التي تعيشونها فقدها كثير المفروضة، فهي الفارق بين الكفر والإيمان. يقول صلى الله عليه وسلم: العهد الذي بيننا وبينهم الصلاة فما والشحناء.
இந்த வருஷம் எங்களோட பெருநாள் தொழுகை ரொம்பவே சிறப்பாக அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக வந்துட்டு தொழுது முடித்தோம்.
احفظوا رحمكم الله جوارحكم عن الآثام، ومروا بالمعروف وانهوا عن المنكر، قوموا على من تحت أيديكم من الأهل والأولاد بالتربية الإسلامية الصحيحة التي لا غلو فيها ولا تقصير.
இதே மாதிரி இனி வரப்போகிற வருஷங்கள்லேயும் எல்லா பெருநாளும் சிறப்பாக எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கொண்டாடி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுக்கலாம். எல்லாரும் நல்லபடியாக இருக்க அல்லாஹ்கிட்ட துவா செஞ்சுக்கலாம்.
الآباء والأمهات، أعينوا الفقراء والمحتاجين، وتوبوا إلى ربكم من ذنوبكم فإنه يقبل التوبة عن عباده ويعفو عن السيئات.
வலைக்கம் சலாம்.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله. أمة أخرجت للناس تأمر بالمعروف وتنهى عن المنكر، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. معاشر الأحبة، اشكروا الله تعالى على ما أنعم به عليكم من إتمام الصيام والقيام.
கூட்டம் கொஞ்சம் கலையிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கிடையில் கொஞ்சம் செல்ஃபியும் எடுத்துக்கிட்டு அண்ட் வந்துட்டு சில கிளிப்பிங்ஸும் எடுத்துக்கிட்டோம் ஒரு மெமரிஸ்க்காக. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
إن الله وملائكته يصلون على النبي.
நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாலைவனம். ஆனால் வந்துட்டு எவ்வளோ பச்சை பச்சையாக செடியெல்லாம் வளர்த்து வச்சுருக்காங்க பாருங்கள். பார்க்கவும் அழகாக இருந்துச்சு. அண்ட் வந்துட்டு ஒரு பூனைக்குட்டியும் வந்து ரொம்ப அமைதியாக அழகாக வந்து உட்காந்துருந்துச்சு. அதையுமே பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் வந்துட்டு நம்மளோட நிலா குட்டியும் லக்கியும் வந்துட்டு எங்கே ஏன் இன்னும் கூட்டிகிட்டு வரல அப்படின்லாம் கேட்குறீங்க.
கண்டிப்பாக அவங்க வந்து என் ஃப்ரெண்டில் தான் இருக்காங்க, யாம்பூவில் இருக்காங்க. அண்ட் வந்துட்டு அவங்க ஏன் வந்து கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற ரீசன் வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் சொல்கிறேன். எனக்குமே ஆசை தான் அவங்கள கூட்டிகிட்டு வரணும் அப்படின்ட்டு. ஆனால் வந்து சம் ரீசன்னால் அவங்கள கூட்டிகிட்டு வர முடியல. பட் அவங்க நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக சேஃபாக இருக்காங்க, யாருமே கவலைப்பட வேணாம். அதையுமே நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸில் வந்து நிலா குட்டி அண்ட் வந்து லக்கியை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த இடத்துல இந்த பூனையை பார்க்கவும் எனக்கு அதை சொல்லிடணும்னு தோணுச்சு, ஷேர் பண்ணிட்டேன். தனியாக வந்து நான் கமெண்ட்ஸில் வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன், அவங்க வந்து என் வீட்டில் சேஃபாக இருக்காங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் ரிப்பீட்டடாக அந்த கமெண்ட் வர்றதுனால இந்த இடத்துல நான் வந்து சொல்லிக்கிறேன். அவங்க வந்துட்டு ஏன் இன்னும் நம்ம வீட்டுக்கு வரல அப்படிங்கிற ரீசன் வந்து நான் ஃப்யூச்சர் வீடியோவில் சொல்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அதோடு வந்துட்டு நாங்களும் வந்து அப்படியே கிளம்பிட்டோம். எவ்வளோ மக்கள் பாருங்கள், பார்க்கவே வந்துட்டு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. துவா எல்லாமே கேட்டு முடிக்கிற வரைக்கும் நாங்களும் வந்து அங்கேயே தான் இருந்தோம். அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அதோட கிளம்பியாச்சு.
Shahir is a loser.
சொல்லிட்டீங்களா?
சூப்பரா இருந்தது.
That is what there is written.
சூப்பராக இருந்துச்சுல்ல இன்னைக்கு பெருநா தொழுகை?
ஆமா, நல்லா அழகா இருந்தது. நல்லா ஒரு ஆமா.
ரிலாக்ஸா.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட பெருநாள் தொழுகை எங்கே தொழுதீங்க, எப்படி இருந்துச்சு உங்களோட பெருநாளோட அந்த சிறப்பை பற்றி கமெண்ட்ஸில் வந்து மறக்காமல் வந்து எங்களோட ஷேர் பண்ணுங்கள். என்னென்ன குக் பண்ணீங்க அதெல்லாமே வந்து சொல்லுங்கள். இதோட வந்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிட்டு பாயாசம் வைக்கணும் அண்ட் வந்து வடை செய்யணும். ஹபி வந்துட்டு பரோட்டாவும் சிக்கன் கறியும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், அவங்க போயிருக்காங்க. அதோட வந்துட்டு என்னோடய கை வந்து இப்படி தான் செவந்துருந்துச்சு. நான் வந்து இந்த பக்கம் இந்த டிசைன் தான் சும்மா எனக்கு தெரிஞ்சதை போட்டிருந்தேன். ஸோ இதுதான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச, அதுவுமே அந்த கோனில் வந்து சரியாகவுமே எனக்கு வைக்கவும் வரல. ஏதோ ஓரளவுக்கு எனக்கு வந்ததை வந்து வச்சேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
A few minutes later.
வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலாம் கொடுத்துக்கிட்டாங்க. இந்த மூமெண்ட் எல்லாமே வந்துட்டு நான் வந்து ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி ரொம்பவே மிஸ் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ஹபி ஃபாரினில் இருந்தாங்க. என்ன தான் வந்து நம்ம புது துணியெல்லாம் போட்டு வகை வகையாக சமைச்சு எத்தனை பேர் பக்கத்தில் இருந்தாலும் அவங்க பக்கத்தில் இல்லையே அப்படிங்கிற அந்த ஒரு குறை வந்து பெரிய ஒரு குறையாக இருக்கும். அந்த நாள் வந்து அந்த சந்தோஷம் வந்து நம்மளுக்கு ஃபுல்ஃபில்லே ஆகாதுங்கிற மாதிரி அந்த குறை இருக்க தான் செஞ்சிச்சு. அல்ஹம்துலில்லான்ட்டு இந்த ஒரு 2 இயர்ஸாக பார்த்திங்கன்னா அல்லாஹ் வந்து சிறப்பாக்கியிருக்கான். இதே மாதிரி யாரெல்லாம் வந்துட்டு தனியாக இருந்து வருத்தப்படுறீங்களோ உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு அல்லாஹ் தாலா லேசாக்குவான். சீக்கிரமே நீங்கள் சேர்ந்து பெருநாட்களை கொண்டாடணும். இதே மாதிரி சிறப்பாக நல்லபடியாக வந்துட்டு எல்லாரும் ஒன்றா இருந்து பெருநாள் கொண்டாடணும். நாங்களும் வந்துட்டு இந்த மாதிரி சிறப்பாக வந்துட்டு எல்லா பெருநாட்களையும் கொண்டாடணும் அப்படின்ட்டு துவா செஞ்சுக்கிறேன். நீங்களே எங்களுக்காக துவா செய்யுங்க. எல்லாருமே வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சலாம் கொடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி சந்தோஷம்தான் வந்துட்டு நம்ம ஆசைப்படுறது. நமக்கு வந்து பெரிய பெரிய ஆசைகளை விட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் வந்துட்டு ரொம்ப ஆசையாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த சலாம் கொடுத்துக்கணும், அப்புறம் வந்துட்டு பெருநாள் காசு வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்படி தான் வந்துட்டு இன்றைக்கி நாள் வந்து இருந்துச்சு இந்த பெருநாள். இதே மாதிரி எல்லா நாட்களும் இருக்க அல்லாஹ் கிருபை செய்யட்டும். எல்லாருக்குமே எல்லாமே சிறப்பாக அமைய அல்லாஹ் கிருபை செய்யட்டும். அடுத்தது நமக்கு ரொம்ப பிடிச்ச அந்த மொமெண்ட், அந்த பெருநாள் காசு வாங்குற அந்த மொமெண்ட், அது வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ஹாப்பியான ஒரு தருணம். நம்மக்கிட்ட என்ன தான் பணம் இருக்குது அப்படின்னாலுமே நம்ம கணவர் கையால் அந்த வாங்கக்கூடிய அந்த பெருநாள் காசு, அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அவங்க அத்தா கையால் வாங்கக்கூடிய அந்த பெருநாள் காசு, அது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே முடிச்சிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கடகடன்னு ஒடியாந்து பாயசம் வச்சுட்டேன். பாயசம் வந்து நான் வச்சுட்டுலாம் போகலை. அது வந்து டக்குன்னு காய்ச்சிட்டோம் அப்படின்னாக்கா வந்துட்டு கொஞ்சம் இங்கே எல்லாருமே வந்து திக்காக குடிக்க மாட்டாங்க, கீர் மாதிரி குடிக்க மாட்டாங்க, தண்ணியாக இருக்கணும். ஆனால் வந்துட்டு மில்கியாக இருக்கணும். அந்த மாதிரி பாயசம் வந்து டக்குன்னு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் வடைக்கு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதுவுமே கடகடன்னு அரைச்சி வடைக்கு வடை சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பெருநாள் அன்னைக்கு வந்துட்டு நீங்கள்லாம் என்னென்ன செஞ்சுருந்தீங்க காலையில் அப்படின்ட்டு சொல்லுங்கள். நான் வந்துட்டு எப்போவும் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும். பரோட்டா சிக்கன் கறி மட்டும் வாங்கிக்குவோம். அது வந்துட்டு இன்றைக்கி அதே தான் பிளான் பண்ணியிருந்தாங்க, பரோட்டா சிக்கன் கறி வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கின்னு பார்த்து அந்த ரெஸ்டாரண்ட் வந்து க்ளோஸில் இருக்குது அப்படின்ட்டு பூரி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என்னங்க பூரி வாங்கிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. இல்லை ஹோட்டல், அந்த ஹோட்டல் இல்லை அதனால் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாங்க. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நம்ம வேறு ஏதாவது பிளான் பண்ணியிருந்துருக்கலாமே அப்படின்னு. இருக்கட்டும், நம்ம நீ தான் வடைலாம் செஞ்சுருக்கீல்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்ச் வடை சுட்டு முடிச்சுட்டு இன்னொரு பேட்சும் சுட்டு எடுத்துட்டேன். ரொம்ப பர்ஃபெக்டாக ரவுண்டெல்லாம் வராது, ஓகேவாக இருக்கும். அண்ட் இந்த சைடு வந்துட்டு நம்ம நைட்டே வந்து வட்டலப்பம் வச்சு சூப்பராக வந்து செட் ஆகி ரெடியாக இருக்குது. இது வந்துட்டு இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்க்கு வந்து மாற்றிட வேண்டியதான். ஸோ நானும் அந்த பிளேட்டில் வச்சு கவிழ்த்து பார்த்தேன், அது வரா மாதிரி தெரியல. அதனால் என்ன பண்ணிட்டேன், கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ சூப்பராக வந்து க்யூப் க்யூபாக வந்துருந்துச்சு. நிறைய பேர் வந்துட்டு நட்ஸு சேர்க்காம வந்து வட்டலப்பம் செய்வாங்க. அது வந்து அவங்க ஊர் ரெசிபியாக இருக்கும். நான் நேற்று வீடியோவில் என்னோடய வட்டலப்பம் ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து நட்ஸு சேர்த்து தான் செய்வோம். இது வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் செஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வடை அண்ட் வந்துட்டு வட்டலப்பம், அப்புறம் வந்துட்டு பாயாசம், அப்புறம் பூரி வந்து பூரின்னு அதை சொல்லவே முடியாது, பூரியும் சன்னா மசாலாவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது யாருமே எடுக்கவும் இல்லை, எல்லாம் வடையும் வட்டலப்பம் பாயாசம் இதுதான் வந்து சாப்பிட்டாங்க. ஸோ நல்லபடியாக வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்துட்டு முடிச்சாச்சு. நான் இதுதான் பண்ணியிருந்தேன். நீங்கள் என்ன செஞ்சிருந்தீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் நல்லா தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இதில் டைம் வந்து ஓடலை வேறு காட்டுது. பட் நாங்கள் வந்துட்டு இப்போ பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. என் ஹப்பி வந்துட்டு வெஜ்ஜிஸ் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டாங்க. அண்ட் வந்து மட்டன் வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்காங்க. ஃபைனலாக இதை நான் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே ட்ரைன் ஆகட்டும் அப்படின்ட்டு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து ஒரு 1.5 கிலோ அளவுக்கு மட்டன் இருக்குது. இதை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு மட்டன் பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். மட்டன் பிரியாணியோட ரெசிபி வந்து நான் இதில் ஷேர் பண்ணல, ஏன்னா ரொம்ப ஆல்ரெடி லென்த்தியாக போயிட்டே இருக்குது. நம்ம வந்து ரெசிபிலாம் இதுக்கப்புறம் வரப்போகிற விலாகில் வந்து தனியாக பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறத மட்டும் ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக தான் மட்டன் பிரியாணி மட்டும் தான் செய்ய போகிறேன். மட்டன் பிரியாணியும் ஒரு ரைத்தா மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. அண்ட் வந்துட்டு கை வந்து அந்த பெருநாள் அன்னைக்கு பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு அழகாக தான் இருக்குது. இதுவே மருதாணியாக இருந்தால் ஒரு மனமும் சேர்ந்து வரும். ஆனால் அதில் வந்து இது மிஸ்ஸிங் தான், இதில் வந்து அது மிஸ்ஸிங் தான். அண்ட் இருந்தாலும் பார்க்குறதுக்கு அந்த கலர்ஃபுல்லாக ரெட்டிஷாக அழகாக இருந்துச்சு. அதோட வந்துட்டு பிரியாணி வந்து கடகடன்னு இந்த பக்கம் தாளித்து விட்டுக்கிட்டே இருந்தேன். நீங்கள் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து என்ன செஞ்சீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
A few minutes later.
Finally பிரியாணியும் வந்து பார்த்திங்கன்னா யூஸ்வலாக ரெடி ஆகிற மாதிரியே வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. அதை விட சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. அண்ட் இந்த சைடு வந்துட்டு நான் வந்து ரைத்தா மட்டும் கேரட் அண்ட் வந்து வெங்காயம் பொடுசு பொடுசாக கட் பண்ணி அது மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டேன். காலையில் செஞ்ச பாயாசமும் அண்ட் வந்துட்டு வட்டலப்பமும் பார்த்திங்கன்னா மீந்து இருந்துச்சு, லெஃப்ட் ஓவராக இருந்துச்சு. அதை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு வட்டலப்பம் சாப்பிட்றது வந்து அவ்வளோ எம்மியாக இருக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு வட்டலப்பம் சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்ட்டு சொல்லுங்கள். ஏன்னா அது ஒரு டெசர்ட் தானே, அது வந்து வச்சு சாப்பிடும்போது தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நான் அப்படி தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அதையுமே வந்துட்டு ஸ்வீட்டுக்கு அதுதான் வந்துட்டு இன்றைக்கி பிரியாணியோட நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியதான். அண்ட் வந்து பிரியாணியுமே சூப்பராக தம் ஆகி ரெடி ஆகிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி வந்து தம் பிரியாணி தான் போட்டிருந்தேன், லேயர் பிரியாணி போடல. டைம் வந்து கம்மியாக இருக்குது, குயிக்காக வேலை முடியணும் அப்படின்னாக்கா தம் பிரியாணி தான் என்னோடய ஃபஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். அதுவுமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறனால எங்கள் வீட்லேயும் எல்லாமே அதுக்கு ஓகே சொல்லிடுவாங்க. இன்றைக்குமே பார்த்திங்கன்னா அப்படியே வந்துட்டு தம் பிரியாணியாக போட்டாச்சு, சூப்பராக வந்துருந்துச்சு அல்ஹம்துலில்லா. அதோட வந்துட்டு லஞ்சுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா பாயாசம் இருக்குது அண்ட் வந்து வட்டலப்பம் இருக்குது. அதனால் வந்துட்டு நான் பிரெட் ஹல்வா பண்ணலான்னு நினச்சேன். இந்த ஸ்வீட்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால அது வந்து பண்ண வேணாம், இன்னொரு நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாங்க. அதோட வந்துட்டு எங்களோட லஞ்ச் வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. பிரியாணி சாப்பிட்டதுக்கப்புறம் மறக்காமல் நம்ம பண்ண வேண்டியது இன்னொரு குட்டி தூக்கம். அதையுமே தூங்கி எந்திரிச்சு ட்ரெஸ் போட்டுட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம்.
இன்றைக்கி பெருநாள் ட்ரெஸ் வந்துட்டு இதுதான். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கெஸ் பண்ணியிருந்தீங்க இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருப்பீங்க அப்படின்ட்டு. எஸ், நீங்கள் கெஸ் பண்ண மாதிரி அதே ட்ரெஸ் தான். ஒரு சில கிளிப்பிங்ஸ் வந்து உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். எங்களோட பெருநாளோட அவுட்ஃபிட் வந்து இந்த ட்ரெஸ் தான். ஸோ இது இல்லாமல் நான் வந்துட்டு ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்தேன். அதெல்லாம் அடுத்த விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த பெருநாளைக்கு நான் வேர் பண்ண ட்ரெஸ் வந்து இதுதான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி எல்லாரோட ட்ரெஸ்ஸுமே வந்துட்டு ஒரு லைட்டான ஒரு ஷேடில் தான் இருந்துச்சு. சகில் குட்டி தான் வந்துட்டு அவன் தான் அவனுக்கு செலக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டான். அண்ட் வந்து குட்டீஸ் வளர வளர அவங்களோட செலெக்ஷன் வந்துட்டு அவங்க பக்கம் விட்டுற வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் வீட்டில் எப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பெருநாளுக்கு நீங்கள் என்னென்ன கலர்ஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து எடுத்தீங்க அப்படிங்கிறது எல்லாமே சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து மதினா கிளம்ப போகிறோம். அந்த விலாக் வரும், அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்துட்டு இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் கொடுத்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மதினா போன விலாகில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங். பாய்.